பொதுவாக நிலத்தடியில் உள்ள கழிவு நீர் குழாய், வாயு குழாய் ஆகியவற்றில் ஒருவர் விழுந்துவிட்டால் அடுத்த முப்பது வினாடி முதல் ஐந்து நிமிடங்களுக்குள் அவர் மூச்சு திணறல் ஏற்பட்டோ, கழிவு நீரை அருந்தியோ அல்லது விஷ வாயுவை சுவாசித்தோ உயிரிழக்க நேரிடும் என்பது தவிர்க்க முடியாத உண்மையாகும். சில தினங்களுக்கு முன்னதாக மஸ்ஜித் இந்தியா மலாயன் மென்ஷன் முன்புறத்தில் ஏற்பட்ட நில அமிழ்வில் விழுந்த இந்திய நாட்டு பிரஜையான விஜயலட்சுமி என்பவரும் கால்வாயின் அதிவேக பாய்ச்சலில் உயிரோடு இருப்பதற்கு வாய்ப்பு மிகவும் குறைவு என்று மலேசிய கழிவுநீர் பாதுகாப்பு மற்றும் தரப்பிரிவின் தலைவர் டத்தோஜி பரமேஸ்வரன் தெரிவித்தார். நிலத்தடியில் பல குழாய்கள், குறிப்பாக கழிவுநீர் பாதைகள் உள்ளதால் அப்பெண் விழுந்த இந்த நான்கு நாட்களில் அவர் உடல் எந்த குழாயில் சிக்கியுள்ளது என்பதை கண்டுபிடிக்கவே இவ்வளவு காலதாமதமாகிறது. இதற்கு காரணம் இக்கழிவு நீர் பாதைகள் ஒரு வினாடிக்கு குறைந்தபட்சம் ஒரு மீட்டர் வேகத்திற்கு ஓடுவதால் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் எண்பத்தாறு புள்ளி நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு அப்பெண்ணின் உடல் அடித்துச் செல்லப்பட்டிருக்கலாம் என்றும் டத்தோ பரமேஸ்வரன் கூறினார்.
அதில் வந்து டாக்ஸிக் கேஸ் வந்து நாலு மூலையில் தான் இருக்கும், நடுவில் இருக்காது. அது டாக்ஸிக் கேஸை வந்து கச்சூர் பண்ணிட்டாங்கன்னா அது வந்து உடனே அஞ்சு நிமிஷத்தில் நம்மளை அடித்து அது எடுத்துடும் அந்த டாக்ஸிக் கேஸ். அதனால் வந்து இவங்க உளுந்த இவங்க உளுந்த வே இது வந்து யாரும் பார்க்கல. இது தூம்பில் வந்து எனக்கு நல்லாவே தெரியும். இது எங்கேயும் மெயின் இடத்துல அது மண் இருக்கிற இடத்துல தான் அவங்க வந்து ஸ்லாட் பண்ணியிருக்கிறாங்க, வேறு வந்து இல்லை. ஆனால் அவங்க வந்து maybe we have to use C C T V ஏதாச்சும் அந்த லைனில் வந்து சிசிடிவி வந்து ரொம்ப டீப்பாக maybe two hundred metre three hundred metre கூட போகிறதுக்கு வந்து சிசிடிவி வச்சு பார்த்தா மேபி அதில் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அது மட்டுமின்றி பெரும்பாலான நிலத்தடி குழாய்களில் இருபது முதல் ஐம்பது விழுக்காடு வரை மண் அடைத்திருக்கும் என்பதால் அவரின் உடல் அதில் சிக்கியிருக்கவும் வாய்ப்புள்ளது. ஒருவேளை அதிலுள்ள மண்ணை கழுவும் நடவடிக்கையை அமலாக்க தரப்பினர் மேற்கொண்டால் குழாய்களில் உடல் சிக்கியுள்ளதா என்பதை உறுதிப்படுத்த முடியும் என்று டத்தோ பரமேஸ்வரன் கூறினார்.
இந்த பைப்பு பெரிய பைப்பு அளவில் பைப்பு வந்து மேலேருந்து இந்த மண் கரைஞ்சி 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 தான் அந்த பைப்புள்ளார போய் இந்த மண்ணை அடைஞ்சிக்கிட்டு நிற்கிது. அதனால் வந்து இந்த பைப்பு வந்து இந்த பாடி வந்து இந்த பைப்புக்குள்ளே பூந்தனால தான் அந்த மண்ணுக்குள்ளே அந்த பாடி மாட்டிக்கிடுச்சு. இந்த இந்த பாடி மாட்டின காலம் தான் அவங்களுக்கு யாருமே எல்லாம் மெயின் ஊரில் ஒன்று ஒன்றும் தெரியாது, எதுவுமே மெயின் ஊரில் தெரியாது, எல்லாமே கோசமாக இருக்கும். ஆனால் இது எங்கேயோ ஒரு இடையில வந்து மண்ணுக்குள்ளே தான் அந்த பைப்பில் அந்த பாடி மாட்டியிருக்குன்னு அது என்னோட கருத்து.
மேலும் இரு நாட்களுக்கு மேலாக அவரின் உடல் நீரில் இருக்கும் நிலையில் அவரின் உடல் எடைக்கு இருமடங்காக உடல் பருத்து இருக்கும். அது மட்டுமின்றி வலுவான நீரோட்டங்கள் மற்றும் கழிவுநீர் அமைப்பில் அதிகமான சந்திப்புகள் இருப்பதால் உடல் துண்டிக்கப்பட்டிருப்பதற்கும் வாய்ப்புள்ளதாக அவர் வருத்தத்துடன் தெரிவித்தார். எனவே சிறப்பு கருவிகளை பயன்படுத்தி அவரின் உடலை முழுமையாக வெளியேற்றுவதற்கு சம்பந்தப்பட்ட பணியாளர்கள் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். தமது பணிக்காலத்தில் குறிப்பாக தொன்னூறாம் ஆண்டுகளில் இதுபோன்று குழாய்களில் சிக்கிய பல உடல்களை மீட்ட அனுபவத்தை கொண்டே தாம் இதை பகிர்ந்து கொள்வதாகவும் பரமேஸ்வரன் கூறினார்.